ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தம்ப்லைன் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. யூடியூப்பில் search பண்ணால் உங்களோட நேம் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது எப்படி அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நிறைய புது சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்கல்ல, உங்களுக்காக என்னோட இன்ட்ரொடக்ஷன் கொஞ்சம் கொடுத்துக்கலான்னு இருக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து புதுசாக வந்திருக்கிறீங்க, என்னை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நான் யார், நான் இப்போ எங்கே இருக்கிறேன், என்னோட நேட்டிவ் என்ன அப்படின்னு சிம்பிளாக சொல்லிடுவேன். ரொம்ப வளவலன்லாம் சொல்ல மாட்டேன். என்னோட நேம் பார்த்தீங்கன்னா உமா. என்னோட நேட்டிவ் வந்து தென்காசி. பட் நான் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்கிறேன். என்னோட ஹஸ்பண்டோட ஜாப் ரிலேட்டடாக நாங்கள் வந்து டெல்லியில் வந்து செட்டில் ஆகியிருக்கிறோம். டெல்லியில் செட்டில் ஆகிருக்கிறது வந்து எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. என்னோட நேம் வந்து சேனல் நேம் வந்து உமா ஃப்ரம் தென்காசி அப்படின்னு இருக்கிறதுனால நிறைய சிஸ்டர் அண்ட் பிரதர் வந்து கமெண்ட் கேட்டீங்க, தென்காசியில் எங்கே இருக்கிறீங்க, தென்காசியில் எங்கே இருக்கிறீங்க, எந்த ஊர், நானும் தென்காசி தான் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நாங்களும் தென்காசி தான். பட் நாங்கள் இப்போ இருக்கிறது செட்டில் ஆகி இருக்கிறது வந்து டெல்லியில் இருக்கிறோம். அது உங்கள் கூட நான் கிளியர் பண்ணிக்க விரும்புகிறேன். அதுக்கப்புறம் என்னை பற்றின ஒரு சில தகவல்கள் அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தா, நாங்கள் வந்து என்னோட சேனல் நேம் வந்து உமா ஃப்ரம் தென்காசி அப்படின்னு இருக்கிறதுனால ஒரு சகோதரரோ சகோதரியோ யாருன்னு தெரியல, கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேராகிராஃபாக எனக்கு என்னோட நலனுக்காக ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அவங்க கண்டிப்பாக பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் உமா ஃப்ரம் தென்காசின்னு சேனல் நேம் வச்சுருக்கிறீங்க, ஆனால் நீங்கள் வந்து டெல்லியில் இருக்கிறீங்க, நான் வந்து உங்களோட ரெண்டு மூணு வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது நீங்கள் டெல்லியில் இருக்கீங்கன்ட்டு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோட ஹஸ்பண்டோட ஜாப் வந்து நீங்கள் என்னோட வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருந்தோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டெல்லியில் இருக்கிறோம். இதுக்கப்புறம் அவரோட ஜாப் வந்து மாறும்போது வேறு பிளேஸ்க்கு வேறு ஸ்டேட்டுக்கு மாறும்போது நாங்கள் என் ஃபேமிலியோட வேறு ஸ்டேட்டுக்கு போவோம். அப்போ நான் வந்து டெல்லி வந்து எனக்கு நிலையானதாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நாங்கள் வந்து இங்கே ஒரு குறிப்பிட்ட காலம் அவரோட ஒர்க்கு எவ்வளோ நாள் இங்கே இருக்குமோ அது வரைக்கும் நாங்கள் டெல்லியில் செட்டில் ஆகிருப்போம். அதுக்கப்புறம் வேறு ஸ்டேட் போவாங்க, வேறு ஸ்டேட்டில் இருப்போம். அப்படி மாறிக்கிட்டு இருக்கிறதுனால நான் வந்து டெல்லி அப்படின்னு மென்ஷன் பண்ண முடியாது. இன்னொரு விஷயம், என்னோட நேமையும் என்னோட ஊரையும் ஒரே இடத்துல சொல்லக்கூடிய விஷயமா தான் என்னோட சேனல் நேம் வந்து நான் வந்து வச்சுருக்கிறேன். இதுதான் என்னோட இன்ட்ரொடக்ஷன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னோட வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு புரியும். நான் வந்து என்னோட என்னோட வீடியோஸ் ஃபுல்லாமே டெல்லி சுற்றி பார்க்குறதா இருக்கட்டும், சின்ன சின்ன மோட்டிவாக இருக்கட்டும், இல்லைனா என்னோட லைஃப்பில் நடந்த விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருப்பேன். எல்லாத்தையுமே நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு சின்ன ஃபேமிலியாக இருக்கும்போது, அதாவது ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம யூடியூப் ஃபேமிலி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்போது நிறைய சிஸ்டர் வந்து யூடியூப் வச்சுருந்தாங்க. நான் பண்ண தப்பெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி, அவங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள கரெக்ட் பண்ணுற விதமாக சின்ன சின்ன டிப்ஸ் கொடுத்துருந்தேன். அது மூலமாக தான் நீங்களும் என் கூட வந்து சேர்ந்தீங்களா. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் இன்னமும் நான் செஞ்ச சின்ன சின்ன தப்பெல்லாம் கரெக்ட் பண்ண விதமாக டிப்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இன்றைக்கி நான் என்னோட இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துட்டேன்னா இந்த இன்ட்ரொடக்ஷன்லேயே அந்த டிப்ஸையும் நான் கொடுக்கலான் இருக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட நேம் பார்த்தீங்கன்னா Uma from Tenkasi channel name, கரெக்டாக? அப்படி இருக்கும்போது நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். இது வரைக்கும் உங்களோட சேனல் சேனல் வச்சிருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சர்ச் பண்ணி பார்த்தீங்களா? உங்களோட சேனல் நேமை யூடியூப் சர்ச் பாக்ஸில் வச்சு சர்ச் பண்ணி பாருங்கள். சர்ச் பண்ணி பார்த்து உங்களோட சேனல் வந்து வருதா இல்லை மற்ற வேற உங்கள் நேம்லேயே வேற யாராவது சேனல் வச்சுருப்பாங்க அவங்களோட நேம் வருதா அப்படின்னு சர்ச் பண்ணி பாருங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் வந்து பார்த்து பார்த்து தான் வச்சேன் என்னோட சேனல் நேமை. என்னோட இப்போ நீங்கள் என்னோட உமா ஃப்ரம் தென்காசி அப்படின்னு நீங்கள் ஒய்டி ஸ்டுடியோவில் சாரி யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா என்னோட நேம் மட்டும்தான் வரும், வேறு யார்த்த வேறு யாரோட நேமும் வராது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வரைக்கும் உங்களோட சேனல் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலன்னா கண்டிப்பாக சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களோட நேம் மட்டும் வருதா இல்லை வேறு இதர பல சேனலோட நேம் வருதா அப்படின்னு பார்த்து தான் நீங்கள் வந்து சேனலோட நேமை சூஸ் பண்ணணும். ஏன்னா இது நம்மளோட ஒரு பார்ட் ஆஃப் லைஃபாக மாறிக்கிட்டு இருக்கு நம்மளோட யூடியூப் வந்து. அப்போ அதுக்கான நேம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதோட அந்த நேம் வந்து நம்ம கண்டென்ட்டுக்கோ இல்லை நமக்கோ கனெக்டான மாதிரி இருக்கணும். இது வரைக்கும் யாராவது பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள். இது மூலம் என்ன யூஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லை நான் வந்து உங்கள் சேனலை ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் சேனல் நேம் வந்து நான் என்னோடய ஃப்ரெண்டுக்கு சஜஷன் பண்ண போகிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு சேனல் நான் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கு, நீயும் பாரு அப்படின்னு சொல்லி அந்த சேனல் நேமை நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க சர்ச் பண்ணி பார்க்கும்போது உங்களோட நேம் வராது, ஓகேவா? அப்படி வராமல் இருக்கும்போது அது வந்து உங்களுக்கு பயனளிக்காது. அதனால தான் நான் சொல்கிறேன், யூனிக்காக உங்களோட நேமை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் யாரெல்லாம் உங்களோட நேமை சர்ச் பாக்ஸில் சர்ச் பண்ணி பார்த்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சர்ச் பண்ணாதவங்க சர்ச் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லணும், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் நிறைய சிஸ்டர் வந்து எனக்கு நிறைய சஜஷன் கொடுத்துருந்தாங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இன்றைக்கி வந்து நீங்கள் செல்ஃபி மோடில் கேமரா வச்சு எடுத்தீங்க அப்படின்னா அந்த குட்டியாக இருக்கக்கூடிய அந்த கேமரா பார்த்து பேசுங்க அப்படின்னு சொன்னீங்க. நான் இன்றைக்கி வந்து கேமரா பார்த்து தான் பேசிகிட்டு இருக்கேன், அதாவது உங்களை பார்த்து தான் பேசிகிட்டு இருக்கிறேன். இது நாள் வரைக்கும் எனக்கு தெரியாது எந்த மாதிரி பேசணும், எந்த மாதிரி வீடியோ போடணும் அப்படிங்கிறதுல எனக்கு தெரியாது. நான் ஏதோ சின்னதாக ஒரு சேனல் வச்சுருந்தேன். இவ்வளோ பெரிய சப்போர்ட் எனக்கு கிடைக்கும், நான் வந்து இவ்வளோ அளவுக்கு நீங்கள் என்னை சப்போர்ட் பண்ணுவீங்க, என்னை என்னை விரும்பி நான் எல்லாருமே சொன்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் பேசுகிற விஷயம் ரொம்ப கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாமே பாசிட்டிவ் கமெண்ட் தான். அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சிஸ்டர் நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து அந்த கேமரா பார்த்து தான் பேசுகிறேன். ஓகே, இன்றைக்கி வந்து நான் என்னை பற்றின இன்ட்ரொடக்ஷனும் கொடுத்துட்டேன், அப்புறம் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸும் கொடுத்துட்டேன். அது போக நம்மளோட உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நம்மளோட ஆரம்பத்தில் இருந்த உறவுகள் எல்லாரோட கமெண்ட்டும் நான் ரீட் பண்ணியிருக்கேன், எல்லாருக்கும் ஆன்சர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து எல்லா உறவுகளுக்கும் நான் ஆன்சர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். இன்னும் உங்களுக்கு என்ன டவுட்டு இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். நீங்கள் எல்லாம் நினச்சிக்கலாம் இது ஒரு டெக் சேனலாக மாறிடுமோ அப்படின்ட்டு. கண்டிப்பாக அப்படி கிடையாது. நம்ம இன்னும் டெல்லியில் நிறைய என்ஜாய் பண்ணக்கூடிய மூமெண்ட்டை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுவேன். இது புதுசாக வந்தவங்களுக்கு என்னோட இன்ட்ரொடக்ஷன் நான் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, பாய்.